உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முதல்ல போனது வந்து பார்த்திங்கன்னா, இவர் வந்து டேஷண்ட் குட்டி வச்சுருந்தாருங்க. மொத்தம் ஆறு குட்டி இருக்குதுன்னா இப்போ ரெண்டு குட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாம். இல்லை தனியாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண் குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரம் ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலாம். அதே போல் பெண் குட்டியை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் ரூபா விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனித்தனியாக வாங்குறவங்களுக்கு. ஜோடியாக வேணுங்கிறவங்களுக்கு நல்லா பரவாயில்லைங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாங்க. வேணுங்கிற நண்பர்கள் இவருடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதே போல் இந்த டாக் வந்து பார்த்திங்கன்னா ஃபெமோரியனுங்க, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம முனிராஜ் அவர் கடையில் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேங்க. அடுத்து நான் போனது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வண்ண மீன்கள்லாம் விற்கிற விக்கி அவருடைய கடைக்கு போயிருந்தேங்க. அவர் ரெண்டு மூணு வாரமாக வரலன்னா நான் இப்போ தான் வந்திருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன்கள் வந்து பாக்கெட் கொண்டு வந்திருந்தார். நான் போகிறதுக்கு ஏழரை மணிக்கு மேலே ஆகிட்டதுனால கம்மியாக தான் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தா வச்சுருந்தாருங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே பீட்டா ஃபிஷ் வந்து ஒன்று ஒன்றுமே பாக்கெட் நூறுரூவாங்கிற விலைக்கு கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கலரில் கொண்டு வந்திருந்தாராம். ஆனால் எங்கள் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் தான் வருங்க. ஆனால் நல்ல நல்ல கலர் இருக்குது. உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விக்கினுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறாங்க. அவருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அவர் டிரான்ஸ்போர்ட் உண்டு அப்படின்னாரு. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா பந்து மாதிரி வந்து நல்லா பிடிச்சோம்னா பந்து மாதிரி ஆகிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னா அப்படின்னாங்க. அதே போல் இந்த வண்ண மீன்கள் வந்து கோல்டன் பீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா மருந்தும் தீவனமும் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாருங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் வந்து ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாருங்க. ரெகுலராக அவர் கொண்டு வருவார், நம்ம நண்பர் தான் அவர். இது பேர் சொல்லியிருந்தாருங்க. ஆனால் கண்ணூர் வகையை சேர்ந்த சிக்கு தாங்க இது. உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேங்க. இவர்கிட்ட ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் நிறையா இருக்கும், அதை பார்த்து வாங்கிக்கலாங்க. அதுக்கடுத்ததாக இவங்க வந்து புதுசாக ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் சொன்னார். ஆனால் நல்லா அனுசரித்து கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முஸ்கி இருக்குது. இவர் நிறைய கொண்டு வந்திருந்தாருங்களாம். ஆனால் வந்து நம்ம போன காலதாமத்தினால பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்க முடியல, கம்மியாக தான் எடுத்திருந்தேங்க. அதுக்கு அடுத்தது அவர்கிட்டே பக்கத்துலேயே ஒருத்தர் வந்து லவ் பேர்ட்ஸ் கொண்டு வந்திருந்தார். இதுவும் நிறைய கொண்டு வந்திருந்தாருங்க. ஜோடி வந்து முந்நூறுரூவாங்கிற விலையில சொன்னார். ஒரு இரநூத்தி எண்பது அந்த மாதிரி ரேஞ்சுன்னா கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வேணுங்கிற நண்பர்கள் இவர் நம்பர்லாம் எங்கே வாங்கலைங்க. அதனால் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தாங்களா தான் பார்த்து வாங்கணும். அதே போல் நம்மளுடைய மணியனூர் சந்தை வந்து எப்போ செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தான் செயல்படுங்க. நீங்கள் ஏதாவது பேர்ட்ஸோ இல்லை பெட் அனிமல்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு இருந்தீங்கன்னா பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க கொண்டு வர வர நம்ம வந்து விலை குறைவாக கேட்டு வாங்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முனிராஜ் அவருடைய கடைக்கு பக்கத்துலேயே வந்து கோபி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ரெகுலராக கொண்டு வருவார். நாமளும் நிறைய வீடியோவில் போட்டிருக்கோங்க இவரை பற்றி. நல்ல நல்ல பேர்ட்ஸுங்களை இவர் எப்பயுமே கொண்டு வர்றாரு. இவர்கிட்ட எல்லா வகையான பேர்ட்ஸுகளுமே இருக்குங்க.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா கலரில் நல்லா கொண்டு வர்றாரு. பார்க்குறதுக்கு வெரைட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நேரில் தான் வரணும். ஏன்னா இவர் டிரான்ஸ்போர்ட் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் அவருடைய நம்பர் வந்து நான் கொடுக்கலிங்க. ஆனால் வந்து பேர்ட்ஸ் வந்து எல்லா வகையான ஃபேன்சி புறாக்களுமே இவர்கிட்ட இருக்குது. விலை குறைவாகவும் வாங்கலாங்க. இப்போ பனி அதிகமாக இறங்கிட்டு இருக்கிறதுனால பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாமல் இருக்குங்க. ஏன்னா வந்து இப்போ வெயில் வந்தால் தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நோயுள்ளதா அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா இவர் வந்து ஃபேன்சி புறாக்கள் அதே சமயம் நாட்டு புறாவும் நிறையா கொண்டு வந்திருந்தாருங்க. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஃபேன்டையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஜோடி அப்படின்னாரு. அதே போல் நாட்டு புறா வந்து பார்த்திங்கன்னா ஜோடி வந்து ஆயிரம் ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவருடைய நம்பர் நான் வாங்கலை, ஏன்னா புதுசாக இப்போ தான் வந்திருந்தாங்க, அதனால் வாங்க முடியலைங்க. புறாவெல்லாம் ஒயிட் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா ஆக்டிவாக இருந்துச்சுங்க. தாராளமாக வாங்கலாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னாலும் விலை வந்து நல்லாவே குறைச்சி கொடுப்பாங்க. ஏன்னா மணியனூர் சந்தைக்கு வந்துட்டாவே ஒரு ரேட்டில் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் அவங்க கண்டிப்பாக போவாங்க. வெளியூர்லேருந்துலாம் யாருமே இப்போ வர வேண்டாங்க. ஏன்னா அதிகமான பேர்ட்ஸ் எல்லாம் இப்போ வர்றது இல்லைங்க. நான் வர்றப்ப கண்டிப்பாக தகவல் சொல்கிறேன், அப்போ வாங்க. சேலத்தை சுற்றி இருக்கிறவங்க வேணால் இங்கே வந்து பேர்ட்ஸ் வாங்க வரலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் பாஸ்கர்.